கனிமொழி தனி ரூட், உதயநிதி கையில் எடுக்கும் பிரம்மாஸ்திரம். ஸ்டாலின் வெளிநாடு போகும் முன் தெறி ட்விஸ்ட். அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தலைமையில் நடக்கும் பிரம்மாண்டமான திமுக இளைஞரணி மாநாட்டிற்கு டெல்லியிலிருந்து சில தலைவர்களை அழைத்து வருவதற்கான தீவிரமான முயற்சிகள் நடந்து வருகிறதா. திட்டமிட்டிருந்தபடி டிசம்பர் 17ஆம் தேதி இளைஞரணி மாநாடு நடந்து முடிந்திருந்தால் மாநாடு முடிந்ததும் வெளிநாடு கிளம்பியிருப்பார் ஸ்டாலின். டிசம்பர் கடைசி வாரம் வெளிநாடு செல்வதற்காக மத்திய அரசிடம் அனுமதியும் பெற்றிருந்தது தமிழக அரசு. ஆனால் புயல் காரணமாக மாநாடு ஒத்திவைக்கப்பட்டது. டிசம்பர் மாதம் 24க்கு ஒத்திவைக்கப்பட்ட மாநாடும் தள்ளி வைக்கப்பட்டது. தள்ளி வைக்கப்பட்ட அந்த மாநாடு ஜனவரி 21ஆம் தேதி நடக்கிறது. அது முடிந்ததும் பிப்ரவரியில் வெளிநாடு செல்ல முடிவு செய்யப்பட்டிருக்கிறது. மாநாடுக்கு முன்னதாக, அதாவது பொங்கல் முடிந்ததும் கவர்னர் உரையுடன் இந்த ஆண்டின் இதற்கிடையே மகளிர் உரிமை மாநாட்டை கனிமொழி அண்மையில் நடத்தினார். அதற்கு சோனியா, பிரியங்கா உட்பட முக்கிய பெண் தலைவர்களை அழைத்து வந்து மாநாட்டை நடத்தி தேசிய அளவில் கவனத்தை ஈர்த்தார் கனிமொழி. அதேபோல இளைஞரணி மாநாட்டுக்கு ராகுல்காந்தி உட்பட தேசிய அளவிலான இளம் தலைவர்களை அழைத்து வந்து பிரம்மாண்டப்படுத்த உதயநிதி முயற்சித்துள்ளார். அதாவது கனிமொழி செய்த மாதிரி டெல்லியில் ராகுலை உதயநிதி சந்தித்த போது இந்த கோரிக்கையை வைத்திருக்கிறார். ராகுல் காந்திக்கு ஆர்வமில்லை. இதனால் அவர் மேற்கொள்ளவிருக்கும் யாத்திரையை சுட்டிக்காட்டி வருவதற்கு வாய்ப்பில்லை என மறுத்துவிட்டார். கனிமொழியால் சோனியாவையும் பிரியங்காவையும் வரவழைக்க முடியும் போது உதயநிதியால் ராகுலை வரவழைத்திருக்க முடிந்திருக்க வேண்டும் என்ற விமர்சனமும் இளைஞரணியிடம் இருக்கிறது. திட்டமிட்டிருந்தபடி டிசம்பர் 17ஆம் தேதி இளைஞரணி மாநாடு நடந்து முடிந்திருந்தால் மாநாடு முடிந்ததும் வெளிநாடு கிளம்பியிருப்பார் ஸ்டாலின். பலமுறை தள்ளி வைக்கப்பட்ட அந்த மாநாடு ஜனவரி 21ஆம் தேதி நடக்கிறது. அது முடிந்ததும் பிப்ரவரியில் வெளிநாடு செல்ல முடிவு செய்யப்பட்டிருக்கிறது. மாநாடுக்கு முன்னதாக, அதாவது பொங்கல் முடிந்ததும் கவர்னர் உரையுடன் இந்த ஆண்டின் சட்டப்பேரவையின் முதல் கூட்டத்தை துவக்கலாமா என்கிற ஆலோசனையை முதல்வர் நடத்தியிருக்கிறார். இதற்கிடையே கடந்த சில மாதங்களாகவே கட்சியில் எடுக்கப்படும் முக்கிய முடிவுகளில் எல்லாம் உதயநிதி ஸ்டாலினின் தலையீடு உள்ளது. உதயநிதி ஸ்டாலின் எடுக்கக்கூடிய முடிவுகளுக்கு முக்கியத்துவம் இருக்கிறது. கட்சியின் அடுத்த அதிகார புள்ளியாகவும் உதயநிதி பார்க்கப்படுகிறார். ஜனவரி 28 நாள் குறித்த ஸ்டாலின் செயல் முதல்வராகிறார் உதயநிதி. கண்ட்ரோல் மொத்தமாக மாறப்போகிறது. இந்த மாத இறுதியில் முதல்வர் ஸ்டாலின் விரைவில் வெளிநாடு பயணம் செய்ய உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதுவரை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தான் ஆட்சியில் நிர்வாக ரீதியாக முக்கியமான பல நிகழ்வுகளை கவனித்துக் கொள்வார் என்று கூறப்படுகிறது. துணை முதல்வருக்கு இணையான பதவியோடு அவர் பணிகளை செய்வார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஜனவரி 28ஆம் தேதி ஸ்பெயின் நாட்டுக்கு செல்கிறார் முதலமைச்சர் ஸ்டாலின். ஸ்பெயினை தொடர்ந்து ஆஸ்திரேலியா, அமெரிக்காவுக்கு செல்கிறார். 600க்கும் மேற்பட்ட புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் போடப்பட உள்ளன. தமிழ்நாட்டில் அனைத்து பகுதிகளும் வளர்ச்சியடைய வேண்டும் என்பதே அரசின் நோக்கம். திட்டமிட்டதை விட அதிக முதலீடு ஈட்டப்பட்டுள்ளது. உலக முதலீட்டாளர்கள் மாநாடு மூலம் தென் மாவட்டங்கள் தொழில் வளர்ச்சி பெறும் என்று இந்த பயணம் குறித்த அமைச்சர் TRB ராஜா தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் தற்போது பெரும்பாலான நிர்வாகப் பணிகளை மேற்பார்வையிடுவது அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தான். முதல்வருக்கு உடல்நிலை பாதிப்புகள் ஏற்படும் நாட்களில் அதை பெரும்பாலும் கவனிப்பது அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தான். முக்கியமாக சென்னை தென் மாவட்ட வெள்ளத்திலிருந்து ஆட்சி நிர்வாகத்தில் பெரும்பாலும் பணிகளை கவனித்துக் கொள்வது உதயநிதி ஸ்டாலின் தான். இதனால் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுக்கு துணை முதல்வர் பதவி கொடுக்கப்படலாம் என்றும் கூட கூறப்படுகிறது. ஆனால் துணை முதல்வர் பதவிக்கு முன்பாக அவருக்கு கட்சிப் பணியை முழுமையாக கவனிக்கும்படி அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுக்கு அறிவுறுத்தியுள்ளார்.